வணக்கம், இது உங்கள் AgniPuratchi செய்திகள்.
உலக மக்களின் நன்மைக்காக சென்னை அயனாவரத்தில் மாபெரும் ஜம்பு மகாரிஷி மகாயாகம் முனைவர் சௌமியா அன்புமணி துவக்கி வைத்தார். சென்னை அயனாவரம் வாட்டர் டேங்க் அருகில் குஜ்ஜி நாயக்கன் தெரு நியூ ஆவடி சாலை சந்திப்பில் அமைந்துள்ள ஸ்ரீ கங்கையம்மன் கோவில் வளாகத்தில் உலக மக்களின் நன்மைக்காக ஜம்பு மகாரிஷி மகாயாகம் வீரவன்னியர்கள் அவதார திருநாளான பங்குனி உத்திரத்தை முன்னிட்டு கடந்த பத்தாம் தேதியன்று வியாழக்கிழமை காலை ஒன்பது மணி முதல் ஒரு மணி வரை நடைபெற்றது. இந்த ஜம்பு மகாரிஷி மகாயாகம் ஜம்பு மகாரிஷி பேரவைத் தலைவர் பி. அன்பரசன் அவர்கள் தலைமையில் நடைபெற்றது. இருபத்தி ஐந்தாவது ஆண்டாக நடைபெறும் இவ்விழாவை பசுமை தாயகம் தலைவர் முனைவர் சௌமியா அன்புமணி அவர்கள் தொடங்கி வைத்தார். அன்னதான செம்மல் கோவை ஸ்ரீமத் தர்மராஜா சத்திரிய பீட ஆதீனம் சிவஸ்ரீ கிருஷ்ணமூர்த்தி அடிகளார் அவர்களின் திருக்கரங்களால் தமிழகத்தின் பல்வேறு பகுதிகளிலிருந்து வரும் முக்கிய மடாதிபதிகள் ஆதீனங்களின் முன்னிலையில் மகா யாகத்தை நடத்தினர். அப்போது பதினொன்று மகா கலசம், நூத்தி எட்டு யாக கலசங்கள் நிலைநிறுத்தி மங்கள இசை வாத்தியங்களுடன் பம்பை உடுக்கை ஒலிக்க கைலாய வாத்தியங்கள் முழங்க பிரத்யேகமாக பேரவை குழுவினரால் இயற்றப்பட்ட ஜம்பு மகாரிஷி ருத்ரவன்னியன் மந்திரமாலை ஸ்லோக மந்திரங்களோடு சிவ. ப. ரவி சுவாமிகள், கந்தகுரு சித்தர் ரவிசு அடிகளார், லட்சுமண சாமிகள், ஜெயக்குமார் சாமிகள், ஓம் பழனி சாமிகள், மாதாஜி பார்வதி அம்மையார் மற்றும் சிவனடியார்கள் ஆகியோர் தேவாரம், திருப்புகழ், திருவாசகம் ஓதி சங்குநாதம் ஒலிக்க போற்றி பாடல்களுடன் விசேஷ மூலிகைகளை கொண்டு மகாயாகம் நடைபெற்றது. மடா அதிபதிகள், ஆதீனங்கள், சமுதாய தலைவர்கள் ஆகியோர்கள் முன்னிலையில் ஆகம சாஸ்திர விதிகளோடு மகாரிஷி மகாயாகம் நடைபெற்றது. இறுதியாக மகாயாகத்தை சமுதாயத்தின் முன்னோடி நீதியின் குரல் அமைப்பின் தலைவரும் மூத்த பத்திரிகையாளருமான சி. ஆர். பாஸ்கரன் மகாயாகத்தை முடித்து வைத்தார். இவ்விழாவில் சமுதாய தலைவர்கள், சமூக நீதி பேரவையின் தலைவர் வழக்கறிஞர் K. Balu, Balaraman, S. S. R. Ramadoss, Jagaveerapandian, Agni Puratchi ஆசிரியர் த. நாராயணசாமி, பசுமை தாயகம் நிர்வாகிகள் பொன்மலை, ஐ. நா. கண்ணன், முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் Sakthi Kamalammal, M. K. Ravichandran, A. K. Prabhu, ப. ம. க. மாவட்ட செயலாளர்கள் ஜி. வி. சுப்பிரமணியன், அ. முத்துக்குமார், முத்துராமன் மற்றும் நிர்வாகிகள் பி. கே. சேகர், கணினி செல்வம், கோபால், நாயகன் அன்பு, ஜம்பு மகாரிஷி பேரவை நிர்வாகிகள் M. Ravichandra Pallavan, T. Ravichandran, V. G. Karunakaran, G. Kumaravelu, K. Chandrasekar மற்றும் கருமாரி கருணா அவர்களின் இன்னிசை பாடல்களோடு ஊர் பொதுமக்கள் நூற்றுக்கணக்கானோர் பங்கேற்று இந்த புனித யாக வேள்வியில் கலந்து கொண்டு சிவன் பார்வதி மற்றும் ஜம்பு மகாரிஷியின் அருளை பெற்றனர்.